விண் தொலைக்காட்சி நடுநிலை கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கும் வரை விண் தொலைக்காட்சி செய்து கொண்டே இருக்கும். அவங்க என்னதான் நல்லது செய்ய மாட்டாங்க, என்னதான் நல்லது செஞ்சாலும் நான் போட மாட்டேன். செக்குலர்னு எவனா சொன்னா செருப்பால் அடிக்கணும். எப்படி செக்குலர்? எப்படி செக்குலராக இருக்க முடியும்? ஒருத்தனும் செக்குலர் இருக்க முடியாது. டைரக்டர் ஒரு அமீன் ஒருத்தர் இருக்கான். அவன் ராமன் என்ன இந்த நாட்டுக்காரனா அப்படின்னா நான் திருப்பி கேட்கறது எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன்டா லூசு பயல, நீ இறைவன் சொல்றி, அவர் என்ன இந்த நாட்டுக்காரடா? ஆபாசம் செய்து ஆபாச கதைகளை கூறி இன்னொருவரை கொச்சைப்படுத்தி வளர்ந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் annamalai யால் முடிவுகள் எழுதப்படும் என்பது மாறுபட்ட கருத்து அல்ல. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நான் பேசுகிற பேச்சை முடிஞ்சால் கார்த்திகை சொல்ல நிறுத்த சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த நிமிஷம் வேலை போய்டும் அவருக்கு. பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரை புறக்கணிக்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்டால்தான் அவரை நாங்கள் காட்சிப்படுத்துவோம், அவருடைய செய்தியை வெளியிடுவோம் என்று பத்து நாட்களுக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிலே கோரிக்கை விடுத்தார்கள். இது எப்படி இருக்கு தெரியுமா? ஆண்டிலாம் சேர்ந்து மடம் கட்ட முடியுமா? அந்த கதை ஆண்டாண்டு காலமாக இருக்குது. அதே தான் இந்த ஆண்டிகள்லாம் சேர்ந்து மடம் கட்ட முடியாது. ஏன்னாக்கா இந்த ஆண்டிக்கே இன்னைக்கு அந்த நிறுவனத்தில் வேலை போச்சுன்னா இன்னொரு நிறுவனத்துக்கு போயிடுவான். இவனுக்கு அந்த இடத்துல ஒன்றும் வேலை இல்லை. தெரியாதனமாக ஒரு ரெண்டு மூணு நிறுவனங்கள் பத்திரிக்கைன்னா என்னன்னு தெரியாமல் அது ஒரு வியாபார நோக்கத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறதுனால இது போன்ற நண்பர்கள் அங்கே பத்திரிகையாளர்களாக அவர்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் குறிப்பாக மரியாதைக்குரிய ராம் அவர்களே இந்துவில் திரு annamalai யை பற்றி வருவதை தடுக்க முடியாது. அந்த அதிகாரம் கூட அவருக்கு கிடையாது. அதிகபட்சம் நக்கீரன் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதில் வருவது annamalai க்கே கெட்ட பேராயிடும். அதற்கு பிறகு பார்த்தால் அத்தனை பத்திரிகைகள் அத்தனை செய்திகளும் annamalai பற்றியே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் கூடியதற்கு அர்த்தம் என்ன? இவர்களை கூட்டியது யார்? இவர்களுடைய தகுதி என்ன? அதை சொல்வதற்கு எனக்கு மட்டுமே தான் அதிகாரம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற அத்துணை நிருபர்களில் தொண்ணூறு சதவீதம் விண் தொலைக்காட்சியிலே பணியில் வந்தவர்கள் தான்.
அத்துணை பேரையும் நான் பேட்டி கண்டிருக்கிறேன். வேலை எடுப்பதற்கு முன்பாக இந்த மாநிலத்தின் சபாநாயகர் பேர் கூட தெரியாமல் தான் அவர்கள் நிருபராக பணிக்கு வந்தவர்கள். நான் நிறைய முறை கேட்டிருக்கிறேன், ஏ உங்களுக்கே இதுவா இல்லையடா, நெறியாளர் போட்டிருக்கீங்களேடா, தொகுப்பாளர் போடுங்கடா, நீங்கள் தொகுப்பாளர். நானும் அங்கே உட்கார எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன், நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்க அவனுங்க தொ நெறியாளர் போடுறானுங்க. நெறியாளர்னா என்ன அர்த்தம்? இப்போ நெறியாளர் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர் கூட கிடையாது, எக்ஸப்ட் தினத்தந்தி, தினமலர், ஹிந்து, அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற நியூஸை வந்து நியூ வந்திருக்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா. இவங்களாம் எப்படின்னா ஒரு ஒரு நிர் நிருபர் அப்படி என்றால், ஒரு விளையாட்டு நிருபர் என்றால் விளையாட்டுத்துறைக்கு மட்டுமே செல்வார். அதிமுகவுக்கு நிருபர் என்றால் அதிமுக மட்டும்தான் செல்வார். திமுகவின் நிருபர் என்றால் திமுக மட்டும்தான் செல்வார். இப்போது அப்படியெல்லாம் இல்லை. எங்கே இங்கே மட்டும்தான் இல்லை. என்ன காரணம்னா நடத்துறவனுக்கும் நிரு தெரியல. நாங்கள் தொலைக்காட்சி ஆரம்பிச்சோன்னு தொண்ணூத்தொம்பதில் நிருபர்களுக்கு ஆளே இல்லை. என்ன பண்ணலான்னு பார்த்தோம். இந்த அன்எம்ப்ளாய்டு அப்போ தான் இன்ஜினியரிங் முடிச்சு நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தானுங்க. எல்லாரையும் பிடிச்சி போட்டோம். யாருமே ஜேர்னலிஸ்ட் படித்தவங்க கிடையாது. ஜேர்னலிஸ்ட்னா என்னன்னே தெரியாது இவங்களுக்கு யாருக்குமே. ஆனால் நெறியாளர் போட்டிருக்கானுங்க. நான் நிறையா வாட்டி கேட்டேன். அங்கே போய் உட்காந்துருக்க எல்லாமே, இப்போ அஸ்வத்தம் கூட உட்காந்துருக்காரு, கல்யாணம்னு நிறையா வாட்டி கேட்டிருக்கேன், நெறியாளர் எப்படி போட விடுறீங்க? தொகுப்பாளர் அவர், இவர் சொல்லுவதையும் அவர் சொல்லுவதையும் வாங்கி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பாளர், நெறியாளரே கிடையாது. நெறியாளர் என்றால் இப்போ வந்து பிபிசியாக இருக்கட்டும் அல்லது N D T V, Times of India, Republic, அங்கெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு நிருபர் ஒரு அலுவலகத்துக்கு பாஜக அலுவலகத்துக்கு செல்கிறார், அவர் தான் தொடர்ந்து செல்லுவார். காங்கிரஸ் செல்வார் என்றால் ஒரு அவர் மட்டும்தான் செல்வார். அதை விடுத்து தேர்தல் கமிஷனுக்கு செல்ல வேண்டும் என்றால் வேறொரு நிருபர் செல்லுவார். பொருளாதாரம் பற்றி பேச வேண்டும் என்றால் வேறொரு நிருபர் செல்லுவார். இங்கே பொருளாதாரத்துக்கும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம். கடைசியில் ஈவினிங்கில் உட்காந்துட்டு இவங்க டிசைட் பண்ணுவாங்க. காரணம், அந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தலைமையில் இருப்பவர்கள் அதை சரியாக கவனிப்பதில்லை. இதை நான் பல முறை அந்த முதலாளியிடம் கூறியிருக்கிறேன். குறிப்பாக தினத்தந்தியில் சிவந்தியார் இருக்கும்போது இந்த பிரச்சனை கிடையாது. அவங்க தெளிவாக இருப்பாங்க. யார் ஆளுங்கட்சியோ அது முதல் பக்கம், அதில் தெளிவாக இருப்பாங்க. யார் ஆனால் எதிர்கட்சியின் அறிக்கையும் தெல்ல தெளிவாக வரும். ஆனால் இப்போது அப்படி அல்ல. தினத்தந்தி தொலைக்காட்சியில் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நெறியாளர் போட்டிருக்க தம்பியை கூப்பிட்டு கேளுங்க, ஏதாவது சட்டுன்னு கேளுங்க, ஒன்றும் தெரியாது அவனுக்கு. காதில் இது வச்சுருப்பானுங்க, ஹாட் வச்சுருப்பாங்க. அதை அதுலேருந்து கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பான் ரிசர்ச் அனலைசர், இந்த கேள்வி கேளு, இந்த கேள்வி கேளுன்னு. யாரும் ஒரிஜினலாக கேட்கறதே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? எந்த நெறியாளரும் சொல்லிக் கொள்கின்ற தொகுப்பாளர்கள் எந்த தொலைக்காட்சியிலையும் காதிலே அந்த இயந்திரம் இல்லாமல் செயல்படவே முடியாது. இவர்களெல்லாம் பத்திரிகையாளர்களே கிடையாது. அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா பட்டதாரிகள். இங்கே வேலை அதிகமாக இருந்ததால் வந்துட்டாங்க. நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சிட்டோம். சேனல் நிறைய பேர் இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. உடனே ஒரு சங்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. சங்கத்தில் பாதி சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர். இப்போ ஜெயகிருஷ்ணன் சொன்ன அதில் பாதி சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர், இந்த சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர். காரணம், அவங்க எல்லாமே என் கூட வேலை பணி புரிந்த நண்பர்கள், தோழர்கள். இது எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னா, இது தேவையில்லாத கருத்தரங்கம் தான் நமக்கு. ஏன்னா இது ஆண்டி மடம் கட்டுற கதை. இது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இதை யார் செய்ய சொன்னது? இதை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். annamalai இவர் தவறாக பேசிவிட்டார். annamalai என்ன சொன்னார்? பல்லு படாமல் இன்டர்வியூ எடுத்திருக்காருன்னாரு. அவர் இன்டர்வியூ எடுத்து என்ன மாதிரி கேட்டார்? எவ்வளோ பெரிய கேள்வி. நீங்கள் முதலமைச்சர், அது அமைச்சரான பிறகு உங்களுடைய மனைவி எப்படி ஏற்றுக்கொண்டார்? உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அதே annamalai கிட்ட கேட்குறாங்க. இந்திய பொருளாதாரத்தை பற்றி கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான். அந்த நெறியாளர் பண்ண தப்பு இல்லை. ஏன்னா யார் கையில் என்ன கேட்க முடியும் அதான் கேட்க முடியும். நீங்கள் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட போயிட்டு நீங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், கேலோ இந்தியா நடத்தி முடிச்சிட்டாரு, எத்தனை பேர் கோல்டு மெடலிஸ்ட் தப்புன்னு சொல்ல சொல்லுங்கள் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், இம்பாசிபிள். அதனால் அவர் மேலே தப்பு இல்லை, கார்த்திகை செல்வன் மேலே. அவருக்கு தெரியுது எதிர்க்கு உட்கார்ந்துருக்கிற மேலே இவ்வளோ தான் கேட்க முடியும். ஆனால் அந்த பணிக்கு அவர் போயிருக்கக்கூடாது கார்த்திகை செல்வன். ஏன்னா அவருடைய வளர்ந்து வந்திருக்காரு, கொஞ்சம் கற்றுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போது முதல்ல இருந்த மாதிரி இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இருந்தபோது கற்றுக்கூடாது. அதே நேரத்தில் பல்லு படாமல் பேசுறது பெரிய சொல்லு, ஆபாசம். அது யார் யார் எடுத்துக்கொண்டாங்களோ அது பொறுதான். ஆபாசம் செய்து ஆபாச கதைகளை கூறி இன்னொருவரை கொச்சைப்படுத்தி வளர்ந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். நான் தெளிவாக கூறுகிறேன் அன்புக்குரிய நண்பர்களே, எந்த பத்திரிகையும் நடுநிலை பத்திரிகை கிடையாது. விண் தொலைக்காட்சி நடுநிலை கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கும் வரை விண் தொலைக்காட்சி செய்து கொண்டே இருக்கும்.
அவங்க என்னதான் நல்லது செய்ய மாட்டாங்க, என்னதான் நல்லது செஞ்சாலும் நான் போட மாட்டேன். நல்லது செய்கிறதும் கிடையாது, ஒன்றும் அதுக்கான பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. அந்த மாதிரி எந்த நீங்கள் இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே தொலைக்காட்சி நடுநிலையே இருக்க முடியாது, பத்திரிகை நடுநிலையே இருக்க முடியாது. நான் அத்தாரிட்டியாக சொல்கிறேன். இந்து பத்திரிகை இருக்குது, அது எப்படி நடுநிலை பத்திரிகையாக இருக்க முடியும்? ஆங்கிலேயன் ஆட்சியில் ஆரம்பித்த பத்திரிகை நம்முடைய சுதந்திர போராட்டத்தை மட்டுமே தான் வெளிப்படுத்தினார்கள். ஆங்கிலேயனுடைய எதாட்சிகார போக்கை வந்து தெளிவுபடுத்தினார்கள். சுதேசமித்திரன், மகாகவிஞன் பாரதி, அவர் நடத்திய பத்திரிகை என்ன? நடுநிலையா? தேசிய பத்திரிகை, தேசிய உணர்வை தூண்டக்கூடிய பத்திரிகை, ஆங்கிலேயனுக்கு எதிரான பத்திரிகை. ஆக இன்றைக்கு திமுகவின் எதிரான பத்திரிகை, திமுகவுக்கு ஆதரவான பத்திரிகை. இந்த நிலைப்பாடு தான் இருக்க முடியும். இந்த நெறியாளர்கள்லாம் பாவம், எம்ப்ளாய்மெண்ட் இங்கேருந்து போயிட்டா இன்னொரு நியூஸ் எயிட்டிலேருந்து இந்த விஷயம் ஓனர் தெரிஞ்சதுனாக்கா அவர் அடுத்த நிமிஷம் அனுப்பிச்சிடுவாங்க. ஏற்கனவே குணசேகரன் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆக இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நெறியாளரும் போய் சன் நியூஸ்லையும் கலைஞர் டிவிலும் தான் வேலை கொடுப்பான், வேற எங்கேயும் கொடுக்க முடியாது. கடைசியில் அவங்க போய் சேர்ற இடம் அதுவாக தான் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் பரிதாபமாக இருக்குது பார்க்கும்போது எனக்கு. எவ்வளோ பெரிய சொல்லாளர்கள், எவ்வளோ பெரிய பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், பொய்யை கூட வந்து நம்பக்கூடிய அளவுக்கு அறுபது வருஷம் நம்மளை நம்ப வச்சவங்க. நம்முடைய அப்பா தாத்தாவெல்லாம் ஏமாத்தினவங்க. திராவிட இயக்கம் இன்றைக்கு எப்படி சிதறிப்பட்டு கிடக்கிறது ஒரு முப்பத்தொம்போது வயது இளைஞரிடம் என்று பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. ஆனால் ஒன்று எனக்கு தெளிவாக தெரிகிறது, அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் annamalai யால் முடிவுகள் எழுதப்படும் என்பது மாறுபட்ட கருத்து அல்ல. ஆக இன்றைக்கு இருக்கின்ற பத்திரிகை என்பது வியாபார நோக்கத்தோடு நடத்துகின்ற பத்திரிகை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்பி அண்ணன் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், விளம்பரத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நம்முடைய அரசாங்கமும் பெரிய தவறு செய்கிறது. நாங்களெல்லாம் நிறைய முறை எடுத்து சொன்னோம், நம்முடைய அரசாங்கம் டிஆர்பி டிஆர்பி என்று அவர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். நான் நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன், அனைத்து இந்தியாவின் அனைத்து அத்தாரிட்டிகளும் சொல்லியிருக்கிறேன், டிஆர்பி என்பது போகஸ். என்டையர் தமிழ்நாட்டில் முந்நூறு வீட்டில் மட்டும்தான் அந்த மிஷின் இருக்கும். அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் ஆப்ரேட்டருக்கு தெரியும். அந்த மிஷின் வீட்டில் இருக்கிற வீட்டில் வந்து ரெண்டு டிவி இருக்கும். ஒரு டிவியில் வந்து ஒரு இப்போ சன் நியூஸ் அப்படின்னா சன் நியூஸ் ஓடிக்கொண்டே இருக்கும், அவனுக்கு டிஆர்பி ஏறிக்கொண்டே இருக்கும். அடுத்த முறை இன்னொரு சேனல்காரன் காசு கொடுத்தானா அவனுக்கு மாற்றி கொடுப்பான்.
டிஆர்பி என்பது போகஸ். அதற்காக நாங்கள் பல முறை எடுத்து சொன்னோம். நம்முடைய அண்ணன் வெங்கையா நாயுடு கிட்ட கூட நாங்கள் எடுத்து சொன்னோம். அவர் கூட அதை கேட்கல. அந்த டிஆர்பியின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு விளம்பரம் கிடைக்கிறது. அடுத்து அந்த கேபிள் டிவி எப்படி அவர்கள அதை நடத்துறது அவங்களே தான். அதாவது வியாபாரத்தை இந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி இந்தியாவின் உள்ளே நுழைந்தானோ அதை விட ஒரு படி மேல் சென்று நம்முடைய வீட்டினுள்ளே இந்தியாவின் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்தபோது அப்பொழுது இருந்த நம்முடைய மூதாதையர்கள் எதிர்த்து போராடிய காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கிறவர்கள் சரி பரவாயில்ல இவன் என்ன தப்பாக சொல்கிறான்ற அளவுக்கு நம்ம வீட்டில் கூட நுழைஞ்சிருக்கானாக்கா பிரிட்டிஷ் அரசாங்கம் போட்டுவிட்ட எச்சம், நீதி கட்சியின் எச்சம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவனிடமிருந்து கற்றுக்கொண்ட பாணியை அப்படியே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். செக்குலர் செக்குலர்னு எவனா சொன்னால் செருப்பால் அடிக்கணும். எப்படி செக்குலர் எப்படி செக்குலராக இருக்க முடியும்? ஒருத்தனை செக்குலர் இருக்க முடியாது. யார் எப்படி செக்குலர் இருக்க முடியும்? என்னுடைய அலுவலகத்துக்கு என்னுடைய நண்பர்கள் வருவார்கள், இஸ்லாமிய நண்பர்கள், அவர்கள் தொழுகை நடத்துவார்கள். அதுக்காக நான் போய் தொப்பி போட்டு உட்கார மாட்டேன். நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் பூஜை பண்ணுவேன், அவங்க அமர்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்காக என் கூட வந்து தீபாரத்தனை காமிக்க மாட்டார்கள். அதுதான் செக்குலர். இவனுங்க செக்குலர் என்ன தெரியுங்களா? செக்குலர் பேசுறவங்களாம் பாருங்களேன், ஒன்று மதம் மாறி இருப்பான். நிச்சயமா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வேறு மதத்தை சார்ந்தவன் தான் தமிழ் மீது ஆர்வமாக இருப்பான். ஆனால் தமிழ் பேரை அவன் வச்சிருக்க மாட்டான். நீங்கள் யாரை வேணா பட்டு பாருங்க. இந்த டைரக்டர் ஒரு அமீன் ஒருத்தர் இருக்கான். அவன் ராமன் என்ன இந்த நாட்டுக்காரனா அப்படின்னா நான் திருப்பி கேட்கறது எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன்டா லூசு பயல, நீ இறைவன் சொல்றீ, அவர் என்ன இந்த நாட்டுக்காரடா? என்ன பேசுறதுனே தெரியாமல் அதுக்கு ஒரு கூட்டம். இது எல்லாமே வந்து நீதி கட்சி இங்கே போட்டு வைத்த எச்சம். இந்த நாட்டில் இன்னும் பிரிட்டிஷ் அரசாங்கம் இன்னும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. காரணம் மிஷினரி மூலமாக. அதை மாற்ற வேண்டுமென்றால் செக்குலர் இந்துக்களை முதலில் நாம் தேடி தேடி அவர்களை திருத்த வேண்டும். அதுதான் நம்முடைய சகோதரர் கல்யாண சுந்தரமும் அன்பு சகோதரி உமானந்தனும் அன்பு சகோதரர் அஸ்வாத்தவனும் வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த செக்குலர் மாறும்போது இந்த நாடு திருந்தும். இது இவர்கள் ஆண்டி மடம் கட்டுற கதையில் இவங்க போயிட்டுருக்காங்க. பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு கூட நிறைய வந்திருக்கு, அவங்களால நிறுத்த முடியாது. நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், நான் பேசுகிற பேச்சை முடிஞ்சால் கார்த்திகை சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
அடுத்த நிமிஷம் வேலை போய்டும் அவருக்கு. எங்க மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா annamalai யோட நியூஸை தடை சொல்லிட்டு போங்களா? புதிய தலைமுறையில் போடாமல் இருக்க முடியுமா? நியூஸ் செவனில் போடாமல் விட்டுருவாங்களா? தந்தியில் போடாமல் விட்டாக்கா அவர் திடீர்னு பாலா எங்கேயாவது இருப்பார் அமெரிக்காவில், பாவம் அவர், அவருக்கு இல்லை தொலைபேசி போவோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஒரு ஆயுதமாக வைத்துக்கொண்டு தேர்தல் நேரத்தில் மரியாதைக்குரிய annamalai யின் யாத்திரையை சீர்குலைக்க வேண்டும், annamalai யை கேவல annamalai யை கேவலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்யக்கூடிய செயல். இந்த செயலினால் ஒரு காரியம் நடக்கப் போவதில்லை. ஆனால் அதை விட மரியாதைக்குரிய பிரகாஷ் சுவாமி சொன்னார்கள், அன்று நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பத்திரிகையாளர் அணிதான். அதில் இருப்பவர் அனைவருமே வந்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தான். நீங்கள் நடந்து முடிந்த இளைஞர் மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நியூட்ரல் யூடியூபர் சொல்லி கொண்டு அந்த தம்பி கூட போயிட்டு அவர் தான் எம்சி பண்ணார். அந்த தம்பி தான் எம்சி கூட பண்ணார். ஸோ அவங்க எல்லாமே திமுக காரங்க. அவங்க சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, இப்போ நம்ம சொல்கிறதுலையும் தப்பு இல்லை. நம்ம தெளிவாக இருக்கோம். இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும். கலை சொன்னாருங்க, அதில் ஒரு சின்ன வேறுபாடு மரியாதைக்குரிய கலை அவர்களே. முப்பத்தைந்து சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம், முப்பத்தைந்து சதவீதம் நான் திமுக, முப்பது சதவீதம் நோக்கி தான் bjp எல்லாரும் போயிட்டு இருக்கீங்க. நான் கிடையவே கிடையாது. பதினைந்து சதவீதம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். பதினைஞ்சு பேர் அதிமுக பிடிக்காம திமுக வாக்களிக்கிறவன், பதினஞ்சு சதவீதம் அதிமுக ஓட்டு, பதினஞ்சு பேர் அதிமுக திமுகவை பிடிக்காம அதிமுக வாக்களிக்கிறவன். ஆக வெளியே இருக்கிறவன் எழுபது பேர். அந்த எழுபது பேரை நோக்கி தான் மரியாதைக்குரிய annamalai சென்று கொண்டிருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அதனுடைய மாற்றம் மிகப்பெரிய அளவிலே இருக்கும். நாங்கள் முப்பது சதவீதத்தை நோக்கி ஓடவில்லை, எழுபது சதவீதத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம். திமுகவை பிடிக்காத இந்துக்களும் சரி, அண்ணா திமுகவை பிடிக்காத இந்துக்களும் சரி, இன்றைக்கு அனைவரும் சொல்லுகின்ற ஒரே கோஷம் annamalai bjp வேண்டும் modi மீண்டும் modi என்பதுதான். தேசிய ஊடகவியலாளர் சங்கம் மீண்டும் இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.